Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்லப்பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் நான் கொடுக்க போகிறேன். அதாவது நியூ கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மிராக்கிள் ஒர்க் ஷாப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயே நான் போட்டுட்டேன். இன்னும் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரியோட ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ரெடி பண்ணி போடணும். அதுக்கு வந்து கண்டிப்பாக நான் சீக்கிரம் எல்லாமே ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணுறேன். நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா செல்ஃப் நம்மளுடைய சுயத்தை வந்து உணர்றதா வந்து உண்மையான சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உணரும்போது தான் அவங்க வாழ்க்கையில் வந்து என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை வந்து எல்லாருக்குமே வருது. என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அப்போ தான் வரும். ஸோ எண்ணங்களில் மன கட்டுப்பாடில் ஒரு தெளிவு வரும்போது நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்ம கொண்டு வந்துட முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு குரூப் மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா நிறைய பேர் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வரைக்குமே மிராக்கல் ஒர்க் ஷாப்பில் இருந்தால் எனக்கு சக்ஸஸ் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சரியாக இருக்குது, மனநிலை வந்து சரியாக இருக்குது. அதுலேயும் வந்து நிறைய பேர் கிரேட்ஃபுல்லாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம்னு நினச்சி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அங்கே லோ எனர்ஜியோட பண்ணுவோம். இதே நிறையா பேரோட சேர்ந்து பண்ணும்போது நமக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அங்கே நார்மலான விஷயம்னு அங்கே தோணும் போதே நமக்கான விஷயத்தை அடைய முடியும் அப்படிங்கும்போது ஒரு நம்பிக்கை வந்துடும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து அங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நமக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அந்த மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரமாக நடக்கும். ஸோ அந்த வகையில் தான் வந்து இப்போ ஜூன் மாதம் முடிய போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஆறு மாதங்கள் முடிந்து விட்டது. இன்னி வர ஆறு மாதத்தில் நம்மளோட கோலை சக்ஸஸ் அடைய வைக்கிறதுக்கான ஒரு ஒர்க் ஷாப்பாக தான் இது இருக்க போகுது. இது வந்து இப்போ வந்து நான் பிளான் பண்ணியிருக்கிறது வந்து ஒன் மந்த் ஒர்க் ஷாப்பாக தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து கண்டினியூஸாக த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட பிளான். ஆனால் த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே நம்ம ஒரு ஃபீஸ் சொல்கிறோம் அப்படின்னா நிறைய பேர்த்தினால அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு நமக்கு தெரியாது. ஸோ இப்போதைக்கு ஒரு மாதமாக வந்து இதை பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபீஸ் வந்து வச்சு நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் அதிகாலையில் பண்ணுற ஒரு மேனிஃபெஸ்டேஷன் குரூப்பாக இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு ஜூம் இல்லைன்னா கூகுள் மீட்டிங்கில் பண்ணுற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா வெறும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சுட்டா நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அந்த அன்றைக்கி பண்ணுறீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியறதில்லை. ஸோ இப்போ நான் பிளான் பண்ணியிருக்கிறது என்னென்னா டெய்லியும் உங்களை வந்து அதிகாலையில் எழுப்ப வைக்க போகிறது. அதுக்கப்புறம் என்னென்னா அதிகாலையிலேயே ப்ரேயர் பண்ண வைக்க போகிறது. அதிகாலையிலேயே உங்களோட கோலுக்கு உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ண வைக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் கிளாஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நாலரை டு ஐந்து, அப்படி இல்லைன்னா நாலு மணிலேருந்து நாலரை வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் மறுபடியும் சொல்கிறேன். அதாவது தனியாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுவீங்க இல்லையா வாட்ஸ்அப்பில், அப்போ நான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களால் சேர முடியுமோ சேருங்க. இது வந்து ஜூலை ஒன்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். இதில் மெயினாக என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிராட்டிடியூட் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நம்மளோட கோலுக்கு ஒரு சூப்பரான டெக்னிக்கை நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ண வைக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம எல்லாருக்காகவும் ப்ரேயரும் பண்ண போகிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் நம்ம அந்த இதுலேயே ப்ரேயரும் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ப்ரேயர் பண்ணும்போது அதோட எனர்ஜி வந்து வேறு லெவலில் யூனிவர்ஸ்க்கு போகும். அது அதிகாலையில் பண்ணுற ப்ரேயருக்கு வந்து கண்டிப்பாக சக்தி இருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இப்போ நம்ம வந்து இதை ஒரு குரூப்பாக ஒரு டெக்னிக்காக பண்ணும்போது ஒரு மாதம் தொடர்ந்து பண்ணிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே பழக்கமாயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்களே வந்து அதை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு மிராக்களை கொண்டு வர ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இது ஒரு மாத கோர்ஸ் தான். இது வந்து அதிகாலையில் நாலு மணிக்கு நம்ம பண்ண போகிறோம். கிராட்டிடியூட் ஃபாலோ பண்ண போகிறோம், ப்ரேயர் பண்ண போகிறோம். குறிப்பாக ஒண்டர்ஃபுல்லான டெக்னிக்கான ஹோப்பனோபோனோவை நம்ம பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா ஹோப்பனோபோனோ அப்படிங்கிறது ஒண்டர்ஃபுல்லான மெத்தட். அது வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் எல்லாத்தையுமே விளக்கி அடிச்சிடும். ஸோ இந்த ஹோப்பனோபோனோ பண்ணும்போதே உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தில் உங்களுக்குள்ளார ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, இல்லை உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய தடையை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது விலக்கி அடிச்சிடும். இந்த ஹோப்பனோபோனோவை நம்ம எல்லாருமே சேர்ந்து சொல்ல போகிறோம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவீங்க. இப்போ தனியாக நான் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர்னால பண்ண முடியறதில்ல. இதே நம்ம ஒரு குரூப்பாக பே பண்ண போ பே பண்ணி ஒரு குரூப்பில் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் வந்துடும்ல. பே பண்ணதுக்காகவாது அந்த குரூப்பில் வந்து இருப்போம், கரெக்டாக? இதே நான் ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணலாம். ஆனால் வந்து ஒரு நாள் சில பேர் வருவாங்க, ஓகே ஃப்ரீ தானே நம்ம மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஒரு டிசிப்ளினான ஒரு குரூப்பாக அது இருக்க போகுது. ஸோ அதுக்கு வந்து நம்ம மினிமம் அமௌண்ட்டு தான் வைக்க போகிறோம். ஒரு மாதத்துக்கும் சேர்ந்து ஒரு மினிமமான அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம குரூப்பாக சேர்ந்து கண்டிப்பாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். ஒருத்தர் ஜாயின் பண்ணாலும் எனக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி தான். ஏன்னா நானும் சேர்ந்து அவங்க கூட மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறேன், அவங்க லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறேன், என் லைஃப்லேயும் நான் மாற்றத்தை கொண்டு வர போகிறேன். ஏன்னா நானும் ஒரு சாதாரண மனுஷி தான், எனக்கும் கர்மாக்கள் எல்லாமே இருக்கும். அதை நான் கிளியர் பண்ண போகிறேன், ப்ரேயர் பண்ண போகிறேன் அடுத்தவங்களுக்காக, நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாருக்காகவும் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறேன், நம்ம யூடியூப் சேனலை பார்க்குற அத்தனை பேத்துக்கும் நல்லது நடக்க போகுது அப்படின்னு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். இன்னும் என்னென்னா எனக்கு நிறைய கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்கு வந்து யூனிவர்ஸ் கூட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது நான் உங்கள் கூட சேர்ந்து வளரணும் அப்படிங்கிறது ஆசையாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ சீக்கிரமாகவே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஜூலை ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து ஜூலை ஒன்லேருந்து ஜூலை முப்பது வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் ஒன் டே கேப்பு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அடுத்த மாதமும் இருக்கும். ஆனால் தொடர்ந்து மூணு மாதமும் எல்லாருமே ஜாயின் பண்ணணுங்கிறதா என்னோட ஆசை. ஏன்னா மூணு மாதம் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்ம வாழ்க்கைக்கான பழக்கமாக மாறிடும். இருபத்தோரு நாட்கள் பண்ணோம்னா அது பழக்கமாக மாறும். அதே மாதிரி முப்பது ஒரு மூணு மாதங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணுறோம் அப்படின்னா அது நம்ம ஆழ் மனதில் அப்படியே பதிஞ்சு நம்மளோட கேரக்டராகவே அது மாறிடும். ஸோ மூணு மாதம் நான் தொடர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பிளான் வச்சுருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன கோலுக்கு வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரிலேஷன்ஷிப், கெரியர், மணி, ஹெல்த்துன்னு சொல்லிட்டு எதுக்கு வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது ரிலேட்டடாக தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். எல்லாருமே நம்ம அதுக்காக கிராட்டிடியூடும் ஃபாலோ பண்ண போகிறோம். ஏன்னா நன்றி உணர்வு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது நம்ம கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கான விஷயங்களை நம்ம அடைஞ்சிட முடியும். ஒரு காலையில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் இந்த செஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு போகும்போதே அந்த நாளை ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. வேறு டைமிங் கிடையாது. கண்டிப்பாக நாலுலேருந்து ஐந்து மணிக்குள்ளார தான் அந்த கிளாஸ் இருக்கும். ஸோ முடியிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் டெடிக்கேட்டடான பர்சன்ஸ் தான் எதிர்பார்க்குறேன். எனக்கு வேறு எந்த கோலுமே இல்லை, செல்ஃப் ஹீலிங் தான் வேணும், செல்ஃப் லவ் தான் வேணும்னு நினைக்கிறவங்களும் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஸோ யாருக்கெல்லாம் பாசிட்டிவாக வளரணும்னு ஆசை இருக்கோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து வளரலாம். எனக்கு ரொம்ப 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 எக்ஸைட்டாக இருக்குது. இதை நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு தான் இருந்தேன். பட் இப்போ வந்து கடவுள் சொல்ல வச்சுருக்காங்க. மறுபடியும் ஜூலை ஃபஸ்ட்லேருந்து நம்மளோட வளர்ச்சியை நம்ம தொடங்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வருஷம் சூப்பரான வருஷமாக இருக்க போகிறது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை நம்ம மிராக்கலான இயராக மாற்ற போகிறோம். யாரெல்லாம் வந்து வரீங்களோ நம்ம எல்லாருமே சேர்ந்து மற்றவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணி எல்லாரோட லைஃப்லேயும் நம்ம மாற்றத்தை கொண்டு வருவோம். கடவுள் வந்து யார் யார் அலோவ் பண்ணுறாங்களோ எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும். Thank you thank you thank you friends. Thank you universe.